அதாவது திமுக வந்து இன்னைக்கு நேற்று இல்லை சார், அவங்க எப்பயுமே வந்தாங்கன்னா இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களுக்கு, அந்த சமூக விரோத செயல் என்னென்ன நடக்குதோ அதுக்கு பின்னாடியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு திமுக நிர்வாகி இருப்பார். இது இவர் இப்படியான ஒரு தொழிலை செய்கிறார் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் திமுகவுக்கு தெரியவே தெரியாதுன்னா திமுக இது வரைக்கும் யாராவது வாயை திறந்திருக்காங்களா?
அதை தான் தெரியவே தெரியாதுன்னு தான் சொல்றாங்க. 2 கோடி பேர் இருக்கிறாங்க, எப்படி எங்களால பேக்ரவுண்ட் செக் பண்ண முடியுங்கிறாங்களே.
இதை விட ஒரு எப்படி சொல்றது, ஒரு அபத்தமான முட்டாள்தனமான பதிலை யாராலையுமே செய்ய முடியாது. இதையே ஜூனியர் விகடன் 2018 சொன்னாங்க, மார்டின் கிட்ட திமுக காசு வாங்குதுன்னு. இன்னைய முதல்வர் அவங்க மேல மான நஷ்ட வழக்கு போட்டார், 1.5 கோடிக்கும் நம்ம மான நஷ்ட வழக்கு போட்டார். அப்ப இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டு நிக்கிறீங்கல்ல, மார்டின் கிட்ட காசு வாங்கிட்டீங்கன்னு. அப்ப வந்து இப்ப ஜூனியர் விகடன் உங்க மேல கேஸ் போட்டா நீங்க ஒத்துப்பீங்களா? வெளியே வந்து ஸ்டேஜுக்காக வந்துட்டு ஓட்டுக்காக நீங்க வந்து பாஜகவை எதிர்க்கிறோம், பாஜக உள்ள வந்துரும்னு பயமுறுத்தி விட்டு இவர்கள் பாஜகவோடு எல்லா அண்டர்ஸ்டாண்டிங்லும் இந்த செகண்ட் வரைக்கும் அவங்க இருக்கதான் செய்யறாங்க. நான் சட்டத்துறை அமைச்சர், அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு அவரே இன்வால்வ் ஆயிருக்க மாட்டாருங்கிறதுக்கு ஏதாவது உறுதி இருக்கா என்ன?
இது வந்து எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறது?
அதான் அது குற்றச்சாட்டு. அதாவது என்னன்னா, குற்றச்சாட்டுன்னு வந்துச்சு சார், அவங்க கட்சி பேர் இழுக்கப்பட்டுருச்சா.
அதனால யாரை வேணா சொல்லுவோன்றீங்களா?
காசுக்காக பணத்துக்காக தன் குடும்ப நலனுக்காக திமுக எந்த கேவலமான செயலையும் செய்யும். அதற்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் வெட்கப்படாத ஒரு இயக்கம் அதன் தலைவர்கள் அப்படிங்கிறது திமுகவோட ஒரு சிறப்புன்னே சொல்லலாம்.
அபாண்டமான வார்த்தைகளை பயன்படுத்தலாமா இதுல?
இது என்ன அப்பட்டா சார், இது ரொம்ப டீசெண்டா ரொம்ப பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸா யூஸ் பண்றேன். எந்த பெண்களையுமே அரசியலுக்கு வர்ற, சினிமாவுக்கு வர்ற, இலக்கியத்துல செயலாற்றுகின்ற பெண்களை நீங்க வந்து ரொம்ப கொச்சையா திட்டுறீங்க அப்படின்னா நீங்க கருப்பு சட்டை போட்டிருக்கலாம், பெரியார் படத்தை போட்டு முகப்பு படமா வச்சுக்கலாம், பட் நீங்க பெரியாரிஸ்ட் கிடையாது. பெண்களை மொலாஸ் பண்ண வழக்குகளா இருக்கட்டும், போக்சோ வழக்குகளா இருக்கட்டும், இந்த மாதிரி வழக்குகள்ல போய் பாத்தீங்கன்னாலும் திமுக இருக்கவங்களா தான் இருப்பாங்க.
இல்ல இப்ப அதிமுக பாஜக இவங்க சேர்ந்தவங்கலாம் இருக்க மாட்டாங்களா?
இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அயலகானி அயலகானின்னு சொல்லிட்டு என்னதான் நீங்க அந்த அயலகானியில பண்ணீங்க? தமிழ்நாட்டுக்கும் உலக தமிழர்களுக்கும் கலாச்சார பண்பாட்டு மாநாடு நடத்துனீங்களா? இல்ல என்னது கலாச்சார பண்பாட்டு இணைப்பு எதையாவது நடத்துனீங்களா? நீங்க இதெல்லாம் பண்ணது மெத்துக்காக தான்.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்ம இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் பத்திரிகையாளரும் தற்பொழுது அதிமுகவில் இணைந்த திருமதி nachiyal suganthi அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதிமுகவில் இணைஞ்சிருக்கீங்க, காரணம் என்ன?
ஆமா, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில இணைவதற்கு காரணங்கள் தேவைப்படுமா அப்படிங்கிறது தெரியல. அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற நான் ஒரு பத்திரிகையாளராக இருந்து அரசியல் விமர்சகர்னு வந்து உங்கள் டிவிலெல்லாம் நிறையா பேசி, உங்களை மாதிரி நிறையா யூடியூப் சேனல்ஸ் நிறையா பேசி, இது பேசிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது எனக்கு அரசியலுக்குள்ள நுழையணும் அப்படிங்கிறதுல முடிவு பண்ணிட்டேன்.
களத்துக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
அது முடிவு பண்ணுறதுக்கு பெரியாரிஸ்டுகளும் உடன்பிறப்புகளும் மிக முக்கிய காரணம். நிறைய நான் அவங்க ட்ரால் பண்ணதும் இன்னமும் மோசமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு அரசியல் விமர்சகராக ஒரு களத்தில் வேலை பார்க்குற ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டாக இருக்கிறத விடவும் ஒரு அரசியல் இயக்கத்தை வேலை பார்க்கறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஆனால் ஒரு சிந்தனையை அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க உடன்பிறப்புகள். ஸோ இந்த பேரும் புகழும் பெருமையும் உடன்பிறப்புகளையும் பெரியாரையும் பெரியாரிஸ்டுகளையும் தான் அது சேரும். ஸோ அவங்க உண்மையிலுமே என்னென்னா அந்த மாதிரி நீல சங்கி அந்த சங்கி இந்த சங்கின்னு ஒரு 3 வருஷமாக இவங்க ட்ரால் பண்ணுறதும் அவங்களுக்கு நான் எதிர்வினையாற்றுவதும் இப்படியே போயிட்டு இருக்கிறத ஒரு ஆக்கப்பூர்வமாக ஏதாவது ஒன்று பண்ணணும்ல இப்போ அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து என்ன யாரு ரொம்ப ட்ரால் பண்ணுறாங்களோ அவங்க கட்சியிலேயே போய் சேர முடியாது இல்லையா? அப்புறம் என்ன கொள்கை ரீதியாக என்னால் திமுகலேயே போய் சேரவும் முடியாது. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் எனக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்றது அதிமுக அப்படின்னு தோணுச்சு. தென் எனக்கு ஜெயலலிதா அம்மையார் மீது என்னோட இந்த அளவுக்கு இந்த மீடியால தான் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஸோ அந்த ஒரு அபிமானம் இதெல்லாம் ஒரு காரணமாக இருந்துச்சு நான் அதிமுக போகிறதுக்கு. இங்கே ஒரு பொலிட்டிக்கல் கமாண்டேட்டராக திரும்ப திரும்ப மீடியாவில் பேசிகிட்டு இருக்கிறத விட களத்துலையும் கொஞ்சம் வேலை பார்க்கலாமே அப்படிங்கிறதுனாலையும் நான் இணைந்தேன். அதுதான்.
பெரியாரிஸ்டையும் இதுல நீங்க சேர்த்து கோட் பண்றதுனால சொல்றேன். அதிமுகவும் பெரியாரை வந்து அவங்க போட்டுடுறாங்க. பெரியார் சம்பந்தமாக அவர்களும் வந்து ஒரு கண்ணியம் வச்சிருக்கிறாங்க, அவர்களும் அண்ணாவை வந்து போட்டுறாங்க. ஆனா இதுல வந்து பெரியாரிஸ்டுகளையும் சாரும் அப்படின்ட்டு நீங்க உங்களை விமர்சனம் பண்ணவர்களுடைய பட்டியல் அதையும் சேர்க்கிறீங்களா? அது சரியானதா? பெரியார் மீது உங்களுக்கு மரியாதை இருக்கா இல்லையா?
பெரியாரை முழுமதுமாக படித்தவங்க இருக்காங்க இல்லையா? ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் பெண் உரிமைக்கு பெண் விடுதலைக்கெல்லாம் பெரிய அளவில் போன நூற்றாண்டில் பேசுகிற ஒரு தலைவர் அப்படின்னா அது பெரியார். பெண் விடுதலைக்காக பேசினவர். நான் பெரியாரை எந்த இடத்துல இருந்து விமர்சனம் பண்ணினேன் அப்படின்னா, பட்டியலினத்துக்கு பெரியாரோட பங்களிப்பு என்ன, கீழ்வெண்மணி படுகொலை நடந்தபோது பெரியாரோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிற இடத்துல நான் பெரியாரை பல முறை கேள்விக்குட்படுத்தியிருக்கேன். அதில் வந்து இன்னும் கூட நான் அதிமுகவில் வேலை பார்க்க போகிறேன், இல்லை ஒரு அதிமுகவில் நான் இணைந்துட்டேன் அப்படிங்கிறதுனால அந்த கருத்தியலிருந்து நான் மாற முடியுமா அப்படின்னா நிச்சயமா அது முடியாது.
அதுல பின் வாங்கலைங்கிறீங்க.
இல்லை சார், அது வந்து எப்படி சொல்றது, ஒரு தமிழராக நீங்க பெரியாரை தமிழராக ஏற்றுக்கொண்டால், அப்ப தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பெரிய சுதந்திர இந்தியாவில், அதுவும் திமுக ஆட்சியின் போது நடந்த ஒரு பெரிய படுகொலைக்கு அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா? அப்படிங்கிறது இந்த பட்டியல் சமூகத்துக்காக களமாடுகின்ற எல்லாருக்குமே இருக்கின்ற ஒரு கேள்வி. அதுக்கு இன்ன வரைக்குமே ஒரு பெரிய பதில் பெரியாரிஸ்டுகளுக்கு வந்து கிடைச்சதில்லை. ரெண்டாவது, பெரியாரை முழுவதுமாக படித்த யாரும் பெண்களை இழிவாக பேச மாட்டார்கள். சரிங்களா? இப்ப என்னன்னு இல்லை, எந்த பெண்களையுமே அரசியலுக்கு வர, சினிமாவுக்கு வர, இலக்கியத்துல செயலாற்றுகின்ற பெண்களை நீங்க வந்து ரொம்ப கொச்சையா திட்டுறீங்க அப்படின்னா நீங்க கருப்பு சட்டை போட்டிருக்கலாம், பெரியார் படத்தை போட்டு முகப்பு படமா வச்சுக்கலாம். பட் நீங்க பெரியாரிஸ்ட் கிடையாது. நீங்க பெரியார் இயக்கத்துல இருந்து வேலை பார்த்தாலும் ஒரு பெண்ணை, உங்கள் குடும்பத்தில் பிறக்காத இன்னொரு பெண்ணை நீங்கள் கேவலமாக அவர்களுடைய அரசியல் செயல்பாடு காரணமாக அவர்களுடைய இலக்கியத்துல ஏதோ ஒரு வேலை பண்றாங்க அப்படின்னா அந்த அந்த செயல்பாடுகளை வச்சு எந்த ஒரு செயல்பாடுகளையும் வைத்து நீங்கள் ஒருவரை, ஒரு பெண்ணை நீங்க கேவலமா பேசினா, தவறாக பேசினால் மிக நிச்சயமாக நீங்க பெரியார் முத மனுஷனே கிடையாது. ரெண்டாவது, நீங்க பெரியாரிஸ்ட் கிடையாது. பெண்களையும்
பெரியாரை பற்றி சரியான புரிதல் இல்லாதவர்களுங்கிறீங்க.
புரிதல் இல்லாதவர்கள். ஏன்னா இந்த தமிழ் சொசைட்டி அப்படிங்கிறது வந்து இயல்பிலேயே ரொம்ப முற்போக்கான ஒரு சமூகம் தானே. அந்த இடத்துல இன்னுமே வந்து மூட நம்பிக்கைகள் எல்லாம் போகணும், பெண்கள் படிக்கணும், பெரிய அளவுல வெளியே வரணும் அப்படின்லாம் பேசினவர் பெரியார். சரியா? அப்ப அந்த பெரியாரை நான் உள்வாங்கி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அப்ப நீங்க அந்த பெரியாரிஸ்டுகள் நீங்க ஃபேஸ்புக்ல இயங்குற பெண்களையோ இல்லை வெளியில இயங்குகின்ற பெண்களையோ கடினமான வார்த்தைகள்ல நீங்க சித்தாந்த ரீதியா பேசலாம். ஆனால் ஒருத்தர் உங்களுடைய பர்சனலா போய் உட்காந்து நீங்க கெட்ட வார்த்தைகள்ல பேசுனீங்க அப்படின்னா நீங்க வந்து என்ன சொல்றது, ஒரு நல்ல சிந்தனை உள்ள மனுஷனும் கிடையாது, பெரியாரை முழுவதுமாக உணர்ந்த உள்வாங்கிய பெரியாரிஸ்டனும் கிடையாது. அதனாலதான் நான் சொன்னேன், அப்படி இருக்கிறவர்கள் அவர்கள் பெரியாரிஸ்ட் இல்லை. அந்த இயக்கத்துல இருக்கீங்கிற ஒரு காரணத்தினாலேயே யாரும் பெரியாரிஸ்டா மாறிட முடியாது.
நிச்சயமாக இப்போ அரசியல் சார்ந்த பல கேள்விகளை வந்து முன்வைக்கலான் இருக்கேன். இதுல வந்து முதற்கட்டமாக இந்த போதைப்பொருள் விவகாரம் தொடர்பான விஷயத்த முதலாக உங்கள்கிட்ட கேட்டால் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க போதைப்பொருள், கஞ்சா இது மாதிரியான போதை வஸ்துக்கள் சம்பந்தமாக பல்வேறு விஷயங்கள் பல்வேறு நேர்காணல நம்ம கிட்ட கூட நீங்க பேசியிருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்தின் மூலமாக எந்த அளவுக்கு இளம் சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாகவே பல இடங்கள்ல நீங்க கோடிட்டு காட்டியிருக்கிறீங்க. அந்த வகையில இப்போ இந்த போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் அப்படிங்கிறது நீங்க பூதாகரம் ஆகியிருக்கு இந்த jaffer sadiq கைது விவகாரத்துல. இல்லை மிகப்பெரிய அளவுல போர்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயம். இதை வந்து ஒரு அரசியல் ரீதியாகவும் இதை கொண்டு போறாங்க. திமுகவை சார்ந்து இதை வந்து சாயல் பூசி அதை கொண்டு போய் கனெக்ட் பண்ணி பேசுறாங்க. இது ஒரு பக்கம் அரசியலாக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் இந்த போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு பெரிய அளவுல பேசு பொருளாக மாறியதற்கு முக்கிய காரணமாக இன்னைக்கு jaffer sadiq இருக்கிறாரு. இந்த போதைப்பொருள் விவகாரத்தை இந்த மாதிரியான விஷயங்கள்ல திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி மாட்டியிருக்கிறாரு. இதை உங்களுடைய பார்வையில் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக வந்து இன்னைக்கு நேத்து இல்லை சார், அவங்க எப்பயுமே வந்தாங்கன்னா இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களுக்கு, அந்த சமூக விரோத செயல் என்னென்ன நடக்குதோ அதுக்கு பின்னாடியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு திமுக நிர்வாகி இருப்பார். நீங்க அவங்களோட ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 60-70களில் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுற கூட்டத்துல இருந்து அங்கிருந்து அவங்க ஹிஸ்டரி ஆரம்பிச்சிங்கன்னா அங்க வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி சமூக விரோத செயல்களை செய்கிறார்களோ அதில் பெரும்பாலானவர்கள் திமுகவை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. இரண்டாவது, பெண்களை மொலாஸ் பண்ண வழக்குகளா இருக்கட்டும், போக்சோ வழக்குகளா இருக்கட்டும், இந்த மாதிரி வழக்குகள்ல போய் பார்த்தீங்கன்னாலும் அங்கேயும் பாதி பேர் இங்கே தான் இருப்பாங்க, திமுக இருக்கவங்க தான் இருப்பாங்க.
இல்ல இப்ப அதிமுக பாஜக இவங்க சேர்ந்தவங்கலாம் இருக்க மாட்டாங்களா?
இல்ல 100% அவங்க மட்டுமே இருப்பாங்கன்னு நான் சொல்ல, பட் பெரும்பான்மையானவர்கள் திமுகல இருப்பாங்கன்றது ரெக்கார்ட், சரிங்களா? இப்பவுமே வந்து கடந்த 6 மாசமா நீங்க பாத்தீங்கன்னா பாஜகல ஊர்ல இருக்கிற எல்லா 420ஸும் பாலியல் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளிகள், கொலைகள் கொள்ளைகள்ல நிரூபிக்கப்பட்ட குற்றவாளிகள் பாஜகல தமிழ்நாட்டுல 6 மாசமா பாஜகல யார் போய் இணைஞ்சாங்கன்னா பெரிய பெரிய ரவுடிகள் தான் இணைஞ்சிருக்காங்க இல்லையா? இதுக்கெல்லாம் முன்னோடி யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவா இருக்கும். திமுகல நீங்க வந்து சாதாரணமாவே திமுக ஆட்சி வரும்போதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இனிமேல் ரவுடிகளோட அட்டகாசம் தலை தூக்கும், எங்க பார்த்தாலும் அடிதடி சண்டை பெட்டுக்குத்து நடக்கும் அப்படிங்கிறது. இது பேசிக்காவே அது வந்து என்ன சொல்றது, ஒரு டிசிப்ளினை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு அவங்க சொல்லுவாங்களா, இது மூணுமே இல்லாத ஒரு இயக்கம் எதுன்னு பாத்தீங்கன்னா அது திமுக தான். இப்ப இந்த வகையில இப்ப திமுகல வந்து இந்த டிசிப்ளின்றது கொஞ்சம் கூட இல்லாத அந்த இயக்கத்துக்குள்ள தனி மனிதனாகவும் சரி இயக்க ரீதியாகவும் சரி அங்க டிசிப்ளின் இல்லாத போது அது சார்ந்த எல்லா விஷயங்களுமே உள்ள வரும். ரெண்டாவது, அவங்க வந்து பணத்துக்காக எதை வேண்டுமானால் செய்கிறவர்கள். இன்னைக்கு மார்டின் வந்து 509 கோடி ரூபாய் எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஐயா நீதியரசர் சந்திரசூட்டுனால அது அத்தனை தகவல்களும் வெளியே வருது. இதையே ஜூனியர் விகடன் 2018 சொன்னாங்க, மார்டின் கிட்ட திமுக காசு வாங்குதுன்னு. இன்னைய முதல்வர் அன்னைய எதிர்கட்சி தலைவர் அவங்க மேல மான நஷ்ட வழக்கு போட்டார், 1.5 கோடிக்கும் நம்ம மான நஷ்ட வழக்கு போட்டார். அப்ப இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டு நிக்கிறீங்கல்ல மார்டின் கிட்ட காசு வாங்கிட்டீங்கன்னு. அப்ப வந்து இப்ப ஜூனியர் விகடன் உங்க மேல கேஸ் போட்டா நீங்க ஒத்துப்பீங்களா?
இல்ல இப்ப எல்லா கட்சிகளும் தானே வாங்கியிருக்கு. இதுல வந்து ஏதாவது கோடிட்டு காட்டுறது பாஜக முதலிடத்துல இருக்குது,
இல்ல, எல்லா கட்சியும் வாங்கியிருக்கு அப்படின்னா பாஜகவும் மாநில கட்சிகளில் திமுகவும் தேசிய கட்சியில பாஜகவும் தான் அதிகம் வாங்கியிருக்கு.
திரிணாமுல் காங்கிரஸ் விட்டீங்களே.
திரிணாமுல் காங்கிரஸ் வந்து வாங்கினது இங்க நேரடியா ஒரு தமிழனை பாதிக்குதா? இல்ல இல்ல. திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கினா அது மேற்கு வங்கத்துக்காரன் பிரச்சனை, அவன் பார்த்துப்பான். அங்க இந்த மாதிரி 4 பேர் உட்காந்து பேசிப்பான்னு வச்சுக்கோங்க. இங்க திமுக வாங்குச்சா இல்லையா? நீங்க வாங்கிட்டு நீங்க போய் முந்தானேத்து அங்க வந்து ராகுல் காந்தியோட அந்த பயணம் முடிஞ்ச அந்த மீட்டிங்ல மும்பையில போய் என்ன பேசுறீங்க?
மோடி வந்து தேர்தல் பத்திரம் மூலமா பெரிய ஸ்கேம் பண்ணிட்டாருன்றீங்க. நீங்களும் தானே இந்த ஸ்கேம், நம்ம ஒரு மாநில அளவுல நீங்களும் தானே பெரிய ஆளு இல்லையா? அப்போ எந்த ஒரு சட்டவிரோத செயல்கள்னாலும் அதுல திமுக ஃபர்ஸ்ட் வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துலதான் இந்த மெத்து கடத்தல்ல திமுக மாட்டியிருக்கிறது. இது என்ன அப்படின்னா, இவங்க மாட்ட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க, மாட்டவே மாட்டாங்க அப்படின்னு. இப்போ இதுல இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா, இது வந்து மத்திய அரசு கண்டுபிடிச்சா, பாஜக கண்டுபிடிச்சது அந்த வழக்கை? பாஜக அரசின் கீழே இருக்கிற NCP board கண்டுபிடிச்சிச்சா இதை? இல்ல. இது யாரு? இன்டர்நேஷனல் போலீஸ் உங்களுக்கு கண்டுபிடிச்சிருக்கு. அதனாலதான் மத்திய அரசு இப்ப தெரியாம முழிக்குது. இது இந்த மாதிரி கடத்தல் விஷயங்கள்லாம் எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் தெரியாமல் நடப்பதற்கு எந்த வாய்ப்புகளுமே கிடையாது.
3 வருஷமா நடந்திருக்கு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட ரோல் இங்க இல்லாம இருந்திருக்காது, வாய்ப்பு இல்லை.
நடந்திருக்கிறதுக்கு ஏன் அப்போ இவங்க ரெண்டு பேருமே இதை கூட்டுது சார். வெளியே வந்து ஸ்டேஜுக்காக வந்துட்டு ஓட்டுக்காக நீங்க வந்து பாஜகவை எதிர்க்கிறோம், பாஜக உள்ள வந்துரும்னு பயமுறுத்தி விட்டு இவர்கள் பாஜகவோடு எல்லா அண்டர்ஸ்டாண்டிங்லும் இந்த செகண்ட் வரைக்கும் அவங்க இருக்கதான் செய்யறாங்க. சரிங்களா? அப்ப அந்த வகையில நீங்க வந்து இவரு ஜாஃபரை உள்ள சேர்த்துக்கிறதும், அதை வந்து அவரோட பணத்தை வச்சு நீங்க மங்கைன்னு படம் தயாரிக்கிறது, உங்க கம்பெனி, உங்க மருமகள், உங்க குடும்பம், இதுல யார் திருப்பி திருப்பி உள்ள வந்திருக்காங்க பாருங்க. முதல்வர் கிட்ட அவர் பார்த்திருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, அவங்க மருமகள் இருக்காங்க. கடைசியில் யாரையும் இன்பநிதிக்கும் அந்த இந்த ஸ்கேமுக்கும் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குதாங்கிறது மட்டும் தான் இன்னும் வெளியே வரல. சரிங்களா? சரி, இது யார் வழியா எப்படி போச்சு, புகைப்படங்கள் இருக்குதுன்றது இந்த கொஸ்டின் தான் நீங்க வரணும்னு நான் நினைச்சேன்.
புகைப்படங்கள் இருக்கு அப்படிங்கிறதுனால அதை ஒரு ஒன்ன காரணம் காட்டி நம்ம பேச முடியுமா?
புகைப்படங்கள் இருக்குதுன்னு காரணம்ன்றதை விட ஏன் இப்ப பா சிட்ரஸ் மாவட்ட தலைவர் திமுக அவரோட ஆபீஸை ஏன் வந்து க்ளோஸ் பண்ணாங்க, ஏன் சீல் வச்சிருக்காங்க? போதைப் பொருள் அவர் நடத்துற நிறுவனத்தின் வழியாகத்தான், சஹாரா எக்ஸ்பிரஸ் மூலமா தானே எல்லாம் வெளியே போயிருக்குது அப்படின்றது உறுதியானது காரணத்தினால தானே தகவல் காரணம்லாம் உறுதியாகும்.
சகாரா எக்ஸ்பிரஸ் மூலமா ஒரு தகவல்.
NCP இதுல உள்ள இறங்கி எவ்வளவு தூரம் வேலை செய்யும்னு தெரியல.
இப்பதான் ரைடு போயிருக்கிறாங்க, ஒன்னும் இறுதியான விசாரணையுடைய அறிக்கை வரல.
சரிங்களா? சரி, அப்போ ஃபர்ஸ்ட் சீல் வச்சது யாரு? ஒரு திமுக பிரமுகரோட, ஒரு திமுக மாவட்ட நிர்வாகியோட ஆபீஸ் தானே சீல் வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இது இவர் இப்படியான ஒரு தொழிலை செய்கிறார் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் திமுகவுக்கு தெரியவே தெரியாதுன்னா திமுக இது வரைக்கும் யாராவது வாயை திறந்திருக்காங்களா?
அதான் தெரியவே தெரியாதுன்னு தான் சொல்றாங்க. 2 கோடி பேர் இருக்கிறாங்க, 2 கோடி பேரை எங்கனால எப்படி நீங்க இவங்க என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லி எப்படி எங்கனால பேக்ரவுண்ட் செக் பண்ண முடியுங்கிறாங்களே.
இதை விட ஒரு எப்படி சொல்றது, ஒரு அபத்தமான முட்டாள்தனமான பதிலை யாராலையுமே செய்ய முடியாது. ஏன்னா ஜாஃபர் வந்து இதுக்கு முன்னாடி என்னென்ன வழக்குகள்ல ஈடுபட்டாரு, எத்தனை வருஷம் ஜெயிலுக்குள்ள இருந்தாரு, குண்டாஸ்குள்ள உள்ள போனாரு, இந்த ப்ரொஃபைல்லாம் தெரியாம தான் ஒரு முதல்வர் இவங்க மீட் பண்ண வச்சாங்களா? இப்ப அதே ஜாஃபர் வந்து இங்க இருக்கிற கமிஷனர் கூடயும் தொடர்புல இருந்தாருன்ற விஷயங்கள் இன்னைக்கு புலனாய்வு பத்திரிகைகள் எல்லாமே பேசிக்கிட்டேன். அப்போ ஒரு போலீஸ் கமிஷனருக்கு தெரிஞ்சிருக்குது. போலீஸ் கமிஷனர் வழியா உங்களுக்கு வந்து எந்த ஒரு அவரை பத்தின எந்த பேக்ரவுண்ட் செக்குமே இல்லாம தான் அவங்கள நீங்க வந்து இவ்வளவு பெருசா சேர்த்துக்கிட்டீங்களா உங்க கட்சியில? முதல் என்ன, அகிலக அணியில இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பொறுப்பு அவரை தவிர்த்து வேற யாருக்காவது இங்க கொடுத்துருக்காங்களா? இந்த சென்னை இதுக்குள்ள வேற எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? நீங்க ரெக்கார்ட் செக் பண்ணீங்கன்னா யாருக்குமே அப்படி ஒரு பொறுப்பு இல்லை. அப்படிங்கும்போது என்னன்னா, நீங்க இது பர்பஸா கொடுத்துருக்கீங்க. இதுக்கப்புறம் என்ன பாத்தீங்கன்னா, இந்த 3 வருஷம் திமுகவிலிருந்து திமுக நிர்வாகிகள் பலர் இந்த அயலக அணி அயலக அணின்னு சொல்லிட்டு வெளிநாடுகளுக்கு பல முறை பலர் போயிட்டு வந்திருக்காங்க. இப்ப என்னன்னா, உண்மையிலுமே என்சிபி இதுல இன்வால்வ் ஆகி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே தான் தோண்டணும். திமுக நிர்வாகிகள் எத்தனை பேர் இருந்தா அதுல வந்து சில பத்திரிகையாளர்களா நான் திமுகவின் சொம்பு கிடையாது அண்டா அப்படின்லாம் டயலாக் பேசிட்டு இருப்பாங்களா, அவங்க எல்லாத்தையுமே தான் விசாரிக்கணும். இவர்கள் எல்லாம் ஏன் அடிக்கடி ஃபாரின் போனாங்க? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அயலக அணி அயலக அணின்னு சொல்லிட்டு என்னதான் நீங்க அந்த அயலக அணியில பண்ணீங்க? தமிழ்நாட்டுக்கும் உலக தமிழர்களுக்கும் கலாச்சார பண்பாட்டு மாநாடு நடத்துனீங்களா? இல்ல என்னது கலாச்சார பண்பாட்டு இணைப்பு எதையாவது நடத்துனீங்களா? நீங்க இதெல்லாம் பண்ணது மெத்துக்காகத்தான், மெத்தாபெட்டமைன் கடத்தமாறதை கடத்துறதுக்காகத்தான் நீங்க இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் இதுல உறுதியாகுது. அப்போ காசுக்காக பணத்துக்காக திமுக எந்த கேவலமான செயலையும் செய்யும். அதற்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் வெட்கப்படாத ஒரு இயக்கம் அதன் தலைவர்கள் அப்படிங்கிறது திமுகவோட ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். எல்லா மோசமான இழி செயல்களையும் செய்யறது தான் திமுகவோட ஸ்பெஷல் அப்படிங்கிறத மக்களே எனக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்பட்டமா அபாண்டமான வார்த்தைகளை பயன்படுத்தலாமா இதுல?
இது என்ன அப்பட்டா சார், இது ரொம்ப டீசெண்டா ரொம்ப பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸா யூஸ் பண்றேன், சரிங்களா? இதே இன்கேஸ் இந்த விஷயத்த திமுக அல்லாத வேற எந்த ஒரு லெட்டர் பேட் கட்சி இங்க செஞ்சிருந்தா கூட இந்த திமுக இதை எவ்வளோ பெரிய ப்ரெஷர் பெருசா பேசுவாங்க. இந்த உடன்பிறப்புகள்னு சொல்லிட்டு இணையத்துல எழுதுறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, வச்சு அடி அடின்னு அடிக்கிறவங்களா இருக்காங்கல்ல, பெரிய யோக்கிய சிகாமணிகள் மாதிரி பேசுவாங்க. பேசுவாங்களா மாட்டாங்களா? இன்னைக்கே எல்லாரும் அப்படியே வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப எல்லாத்துக்கும் தெரியுது தன் கட்சி தலைமை, கட்சி தலைமையின் குடும்பம் இதுல இன்வால்வ் ஆயிருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் அமைதியா இருக்காங்க. இல்லாட்டா உடனே ஒரு ஹேஷ்டாக் போட்டு நீங்க எதையாவது ஒன்று பரவர பாக்குவீங்களா? ஆக்கங்களையும் பார்ப்போம், திமுகவுக்கும் மெத்தாபெட்டமைன் கடத்தலுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. யாராவது ஒரு உடன்பிறப்பு இணையத்தில் ஐடி விங்ல, அந்த ஐடி விங்ல இதுக்குன்னா வச்சிருக்கீங்க, பொய் பரப்புறதுக்கு தானே ஐடி வச்சிருக்கீங்க, IT wing வச்சிருக்காங்க திமுகல. சொல்ல சொல்லுங்களேன், ஒருத்தர் வந்து அதை பத்தி பேசட்டுமே. இன்ன வரைக்கும் அவர்கள் உண்மையிலுமே நேர்மையானவர்களாக இருந்தால் இதை பத்தி ஓப்பனா பேசியிருக்கணுமா கூடாதா? யாராவது ஒருத்தவங்க பேசுறாங்களா? பேசல இல்ல. அப்ப நீங்க பேசலைங்கிறது என்னன்னா குற்றம் இருக்கிறது, அதனால நீங்க அதை சைலண்டா ஒத்துக்கிறீங்க.
இல்ல, இப்ப அமைச்சர் ரகுபதியே வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாருல்ல,
என்ன கொடுத்தாரு அவரு? என்ன பெரிய விளக்கம் கொடுத்துட்டாரு? நான் கடத்துறேன், நீ கடத்தலையா, நீ கடத்தலையா, நான் கடத்தலையா, இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறதானா? இதுதான் அமைச்சர் ரகுபதி சொன்னது. அவர் முதல் ஒரிஜினல் அவருமே பல இயக்கங்கள்ல இருந்தாங்க வந்தவர்
உங்க கட்சியில இருந்திருக்காரு, அதிமுக இருந்திருக்காரு.
இருந்தா இல்ல, அதான் அங்க இங்க இருந்துட்டாங்க சார், இங்க இருந்துட்டாங்க போனா அது வந்து அவங்க ரொம்ப வந்து ஒரு பெரிய உயரிய இடம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக கூட போயிருக்கலாம். அது வேற ஹிஸ்டரி. பட் நீங்க வந்து எதையும் போட்டு கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது, இது கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. பட் என்ன அவர் அதை வந்து அவரு ரகுபதி வந்து ஒரு சென்சிபிளான பதில் சொன்னாரா?
இல்ல, நான் தெளிவா தான் இருக்கிறேன்.
சென்சிபிளான பதில் அது. எங்கள் சரி, அதே ரகுபதியால் எங்கள் இயக்கத்துக்கும் ஜாஃபருக்கும் இந்த கடத்தலுக்கும் ஒரு துளி கூட சம்பந்தமே கிடையல, இதுல நாங்க யாருமே இன்வால்வ் ஆகலைன்னு ஸ்ட்ராங்கா சொல்ல முடியுதா?
கட்சியை விட்டு நீக்கிட்டோம், அவங்க தப்பு, அவர் பின்னாடி இந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாதுன்றது தானே சொல்றாரு.
ஏங்க இது எல்லாம் எதுவுமே மாட்டிக்கிட்டா நம்ம தெரியாது. திருட மாட்டிக்கிட்டா இப்ப சாதாரணமா ஒரு சின்ன திருட்டுல ஈடுபடுவான், மாட்டிக்கிட்டா எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லுவான். தெரியாம செஞ்சுட்டேன் சார் அப்படின்னு சொல்றதுதான் இது. அதை வந்து அமைச்சர் வந்து அதே மாதிரியான ஒரு இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. நீங்க தெரியாம மாட்டுறீங்களா இல்ல தெரிஞ்சுதான் இதெல்லாம் செஞ்சீங்களா அப்படிங்கிறத இங்க இருக்கின்ற மத்திய அரசு அதை கண்டுபிடிக்குதோ இல்லையோ, நீங்க இப்ப எங்க சிக்கியிருக்கீங்க? இன்டர்நேஷனல் போலீஸ்கிட்ட சிக்கியிருக்கீங்க. அதனால உங்க ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாம் இனிமேல் வரும். அப்போ வந்து இவர் வந்து உறுதியா நாங்க எங்க கட்சியில யாருமே இதுல இன்வால்வ் ஆகல அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லுவார். சரிங்களா? எல்லாரும் இருந்து இப்ப சிற்றரசு ஒருத்தர் தானே மாட்டியிருக்காரு, அப்படியே வரிசையா வரும். வரும்போது ஒருவேளை அதுல ரகுபதியே இருந்தா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நான் சட்டத்துறை அமைச்சர், அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு அவரே இன்வால்வ் ஆயிருக்க மாட்டாருங்கிறதுக்கு ஏதாவது உறுதி இருக்கா என்ன?
இது வந்து எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறது?
அதான் அது குற்றச்சாட்டு. அதாவது என்னன்னா, குற்றச்சாட்டுன்னு வந்துருச்சு சார், அவங்க கட்சி பேர் இழுக்கப்பட்டுருச்சா, அது யார் வேணாலும் இல்லை, இதுல யார் வேணாலும் இன்வால்வ் ஆயிருக்கலாம்.
அதனால யாரை வேணா சொல்லுவோன்றீங்களா?
ஏன்னா வந்து அது நிரூபிக்கப்படாத வரை, நாங்கெல்லாம் இன்வால்வ் ஆகலைங்கிறது நிரூபிக்கப்படாத வரை எல்லாரும் மேலேயும் சந்தேகப்படத்தானே தோணும். அப்ப வந்து ரகுபதி பேச இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா பேசுறாரு அப்படின்னு சொன்னா ரகுபதிக்கு சாருக்கும் இதுல வந்து ஒரு இன்வால்மெண்ட் இருக்காதுங்கிறதுக்கு ஏதாவது இல்லைங்கிறதுக்கு முகமது ஏதாவது நீங்க உறுதி கொடுக்க முடியுமா? இல்ல இல்ல பத்திரிகையாளரா நீங்க உறுதி கொடுக்குமா? இல்லைங்க, நான் அறிந்த வரையில் ரகுபதி சார் ரொம்ப நேர்மையானவர், நியாயமானவர், அப்படிலாம் பண்ண மாட்டாரு சொல்ல முடியுமா நீங்க? அப்படித்தான், அந்த மாதிரிதான். அப்படிங்கும்போது நீங்கள் இங்க எல்லோருமே சந்தேகத்துக்கு உட்பட்டவர்கள் தான். அந்த வகையில் ரகுபதியும் சந்தேகத்துக்கு உட்பட்டவர் தான்.
தமிழ்நாட்டுல போதைப்பொருள் கடத்தல் அப்படின்றது ரொம்ப அதிகமாயிருச்சு, திமுகவினுடைய ஆட்சியில் ரொம்ப அதிகமாயிருச்சுன்னு சொல்லி கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுக சார்பில் பெரிய அளவில் போராட்டம்லாம் நடத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் கடுமையான முறையில் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இன்னும் ஒரு படி மேலே ஆளுநர்கிட்ட போய் இது தொடர்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்து கடிதம்லாம் எழுதி கொடுத்துருந்தாங்க. இந்த விஷயத்துல வந்து இந்த போதைப்பொருள் விவகாரத்தை வந்து இன்னும் தீவிரமாக அரசியல் படுத்தி இதுல வந்து எப்படின்னா இதன் மூலமாக வந்து எப்படியாவது ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்திடலாம் அப்படின்ற ஒரு கோணத்துல நினைக்கிறீங்களா?
இது நீங்க அரசியல் மாற்றம்ங்கிறத நீங்க ரெண்டாவது வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வந்தது பிறகு நடந்த குற்றச்செயல்கள் இருக்கு இல்லையா, அந்த குற்றச்செயல்கள் எல்லாத்துக்கும் பின்னாடியும் போதை அப்படிங்கிறது பெருமளவு இருக்கு. இப்ப நான்குநேரியில ஒரு ஸ்கூல் குழந்தை பையனை வந்து வெட்டினாங்களா, அண்ணனையும் தங்கச்சியும் வெட்டினாங்க. அதுல அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட பசங்க அதை செய்யறதுக்கு முன்னாடி கஞ்சா சாப்பிட்ருக்காங்க. அது சாதி வன்மத்தோடு நடத்தப்பட்ட ஒரு இதுனாலும் வன்முறை சம்பவம் என்றாலும் அதுக்கு பின்னாடி அந்த பசங்க அன்னைக்கு யூஸ் பண்ற அன்னைக்கு அவங்க ஊர்ல கோயில் திருவிழா நடந்திருக்கு, அந்த கோயில் திருவிழால அதை பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க ஜஸ்ட் ஒரு டிராவல் பண்ணி பாருங்க, எல்லா இடத்துலையும் இந்த போதைப் பொருளை எடுத்துக்கொள்வது பெரும்பாலும் ஸ்கூல் கிட்டா இருக்கு. ஸ்கூல்ல படிக்கிறதுல பசங்க, அது 14 வயசு 13 வயசு பசங்கள்லாம் இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். இது வந்து நீங்க வந்து என்னன்னா இதை வந்து பொலிட்டிசைஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியா இது அதிமுக வந்து பொலிட்டிசைஸ் பண்ணுது அப்படிங்காம பார்க்காம ஒரு என்னது இந்த சொசைட்டி மேல கன்சர்ன்ல அந்த விஷயத்த பேசணும். சரிங்களா? இப்ப போதைப் பொருள் அப்படிங்கும்போது இப்ப நீங்க வந்து அதிமுக ஆட்சியில வந்து குட்கா வந்து மிகப்பெரிய போதைப் பொருளுங்கிற மாதிரி அது எவ்வளவு தூரம் பொலிட்டிசைஸ் பண்ணீங்க. எப்படி சட்டையெல்லாம் கிழிச்சு வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்புறம் திருப்பி சட்டையை கிழிச்சிட்டு மேக்கப் எல்லாம் கலைச்சிட்டு உள்ள போனோமா இல்லையா? சட்டமன்றத்துக்குள்ள போய் எப்படியெல்லாம் சீன் கிரியேட் பண்ணோம். அப்படிங்கும்போது அந்த மாதிரி மலினமா இதை வந்து எதிர்கொள்ளாமல் ஒரு டீசெண்டா உங்களுக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறது அப்படிங்கிறது இது பொலிட்டிசைஸ் பண்றது கிடையாது. தென் இன்னைக்கு வேர்ல்டு லெவல்ல தமிழ்நாட்டுல போதைப் பொருள் அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டோட பேர் அப்படி அடிபடுது. அது ஒரு உங்களுக்கு புகழ் அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாட்டோட புகழை திமுக கெடுக்குது, இதோட மாண்பை கெடுக்குது ஒரு கட்சியாகவும் ஒரு ஆட்சியாகவும். இரண்டாவது, மொத்த தமிழ் சமூக இளைஞர்களையும் நீங்க வந்து போதைப் பொருளை உங்களோட சுயநலத்துக்காக அரசாங்கம் இதை கட்டுப்படுத்தாம ஸ்கூல் குழந்தைங்க இந்த போதைப் பொருள் சாப்பிட ஆரம்பிச்சு 14 வயசுல ஒரு பையன் ஒரு கஞ்சா எடுத்துக்கிறான் அப்படின்னா அவனோட எப்படி சொல்றது, அவனோட விகர் அல்லது அவனோட பலம் அப்படிங்கிறது எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்? அப்போ ஒரு குழந்தைய வந்து அது ஒரு இது காய் வந்து அது கனியா மாறுறதுக்கு முன்னாடியே அதை பிஞ்சிலேயே நீங்க வெம்ப வச்சு அதை சாகடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு என்னது மனித நீதிக்கு எதிரான ஒரு செயல் அப்படிங்கிறதுனாலையும் இந்த விஷயத்த பெருசா பேசுறாங்க. அப்படித்தான் பத்திரிகையாளர்கள் இதை அணுக வேண்டுமே ஒழிய இதை வந்து பொலிட்டிசைஸ் பண்றாங்க அப்படின்னா ஏன் பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு எதிர்கேள்வி கேட்டு பாருங்க. சமூகத்தை சீரழிக்கிற ஒரு விஷயத்த பொலிட்டிசைஸ் பண்றதுல என்ன தப்பு? நீங்க வந்து குட்காவுக்கு சட்டை கிழிச்சப்போ அப்ப அது பொலிட்டிசைஸ் பண்ணணும் இல்லையா? அப்ப இது குட்காவை விட லேக்ஸ் டைம் இன்ட்டு இன்ஃபினிட்டின்னு கூட நீங்க போட்டுக்கோங்க. அத்தனை டைம்ல இது வந்து உங்களுக்கு விஷமான ஒரு பொருள் அப்படிங்கும்போது அப்ப இதுக்கு இங்க வந்து என்னன்னா மொத்த தமிழ்நாடும் பொதுமக்களே ரோட்டுக்கு வந்து போராடி இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனைனா அது இந்த போதைப் பொருள் பிரச்சனை தான். இது வந்து பொலிட்டிசைஸ் பண்றது அப்படிங்கிறத விட இது இன்னுமே வந்து சீரியஸா எடுத்து இது இன்னும் பெருமளவு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும்.
இல்லை, இப்போ இதை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தடுப்பதற்கான வழிமுறைகள் அப்படின்னு சொன்னா இப்ப இவங்க சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இப்ப முதல்வரே வந்து போன ஆகஸ்ட் 23 அன்னைக்கு 2023 ஆகஸ்ட் 23 அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, நாங்கெல்லாம் போதைப் பொருள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு ஸ்கூல் குழந்தைங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 30 லட்சம் பேரை வந்து உறுதிமொழி எடுக்க வச்சு அது ஒரு கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி ஒரு ரெக்கார்டை உருவாக்குனாங்க.
நீங்க அந்த மாதிரி வந்து என்னது எப்ப பார்த்தாலும் இந்த ரெக்கார்டு, சர்டிபிகேட்டு இந்த மாதிரி அடையாள அரசியல் செய்யாம உண்மையிலுமே இந்த சமூகத்தின் மீது உங்களுக்கு இந்த அதுவும் ஸ்கூல் குழந்தைகள் மீது, இளைஞர்கள் மீது, அவங்க வாழ்க்கை மீது உங்களுக்கு ஒரு அக்கறை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இதை நீங்க இதுக்குன்னு போலீஸ் துறையில இந்த போதைப் பொருளை கண்ட்ரோல் பண்றதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்டை வச்சு அதுக்கு இன்னுமே அவன் இந்த போலீஸ் துறையில அவங்க சொல்றது என்னன்னா இதுக்கு இன்னுமே வந்து ஆட்கள் தேவைப்படுறாங்க, உள்ள வந்து நிறைய பர்சனல்ஸ் தேவைப்படுது, அதற்கான ஆட்களை தேர்வு செய்து இது இன்னும் நீங்க போலீஸ் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் போலீஸ் மூலமா அரசாங்கம் திரும்ப திரும்ப ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஃபர்ஸ்ட் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இரண்டாவது அதை வந்து செயல் ரீதியா நாம்கே வாஸ் இல்லாம வந்து இங்க 10 கிலோ பிடிச்சோம், அங்க 20 கிலோ பிடிச்சோம், 2 போட்டோ எடுத்தோம், தினத்தந்தியில போட்டு விட்டோம் அப்படிங்கிறது இல்லாம சின்சியரா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அந்த எஃபோர்ட்டை போட்டது அப்படின்னா மிக நிச்சயமாக அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.